தன் ராஜ்யம் திரும்பிய மகிஷாசுரன் தனது மந்திரியை அழைத்து 51 சிற்றரசுகளுக்கும் தூது ஒன்றை அனுப்பச் சொன்னான். அடே மந்திரி, கூறுங்கள் அரசே. 51 தேசங்களுக்கும் தூது அனுப்ப முன்பு செலுத்தியதை விட 100 மடங்கு கப்பம் கட்ட வேண்டும். இல்லை என்றால் உயிர் தியாகம் செய்ய தயாராக இருக்கச் சொல். அரசே, நீங்கள் கூறியவாறே இப்பொழுதே 51 சிற்றரசர்களுக்கும் தூது அனுப்புகிறேன். மகிடாசுரனின் மந்திரி அனுப்பிய தூது 51 சிற்றரசர்களையும் சென்றடைந்தது. 51 சிற்றரசர்களும் ஒன்றாக கூடி கலந்து ஆலோசித்தார்கள். மேலும் மகிடாசுரன் இறைவனிடம் வரம் வாங்கி வந்த செய்தியையும் அவர்கள் அறிந்தார்கள். வேறு வழியின்றி மகிடாசுரனின் தூதை 51 சிற்றரசர்களும் ஏற்றுக்கொண்டார்கள். மீண்டும் 51 தேசங்களையும் கொடுங்கோலனாகவே கொடுங்கோல் ஆட்சி புரிந்து வந்தான் மகிடாசுரன். காலங்கள் உருண்டோடின. முப்புற கானகத்தில் நீலன், குமிர்தன் மற்றும் ஆதித்தன் நந்திதேவரின் அரவணை வளர்ந்து வந்தனர். இப்பொழுது மூவருக்கும் 13 வயது ஆகிவிட்டது. குழந்தைகள் மூவரையும் அழைத்தார் நந்திதேவர். பிள்ளைகளே வாருங்கள், நம் கைலாயம் நோக்கி சென்று சிவபெருமானிடம் உங்களுக்கு தேவையான சிறு வரங்களை பெற்று வரலாம் என்றார். தகப்பனே, நீங்கள் கூறுவதால் மட்டும் நாங்கள் கைலாயம் வர சம்மதிக்கின்றோம். இல்லையென்றால் சிவனையும் மதிக்க மாட்டோம், எவனையும் மதிக்க மாட்டோம் என்றனர். நந்தி தேவர் நீலன், குமிர்தன், ஆதித்தன் மூவரையும் அழைத்து கொண்டு கைலாயம் நோக்கி வருவதை கைலாயத்தின் துவாரபாலவர்கள் கண்டார்கள். அதோ அங்கு பார், அங்கு வருவது நந்திதேவர்தானே? ஆம், அவர் நந்திதேவர்தான். சரி, அவருடன் வரும் பாலகர்கள் யார் என்று உனக்கு தெரியுமா? ஐயையோ, அவர்கள் முப்புராதியர்களாயிற்றே. என்ன கூறினாய்? அவர்கள் மூவர் மூன்று அரக்கிகள் பெற்ற குழந்தைகளாக? சண்டாள பிள்ளைகளை தலையை திருவிக் கொள்ளாமல் அவர்களை வளர்த்து கைலாயம் அழைத்து வருகிறாரா இந்த நந்திதேவர்? உடனே கைலாயத்தின் துவார பாலகர்கள் கைலாயத்தின் வாயிலை அடைத்தார்கள். தாங்கள் வருவதைக் கண்டு கைலாயத்தின் வாயில் அடைக்கப்படுவதைக் கண்டார்கள் முப்புராதியர்கள். தகப்பனே, தாங்கள் அழைத்ததால் தான் நாங்கள் இங்கு வந்தோம், பார்த்தீர்கள் அல்லவா? எங்களை கண்டவுடன் வாயிலை அடைத்து விட்டார்கள். இனி ஒரு கணம் நாங்கள் இங்கு இருக்க விரும்பவில்லை என்றார்கள். சரி என்று கூறி மூவரையும் அழைத்து கொண்டு மீண்டும் முப்புற கானகம் சென்றார் நந்திதேவர். பிள்ளைகளே, நீங்கள் இந்த வில்வ மரத்தின் அடியிலேயே அமர்ந்திருங்கள். நான் சென்று உங்களுக்கான வாரங்களை பெற்று வருகிறேன் என்று கைலாயம் புறப்பட்டார் நந்திதேவர்.
முப்புற கானகத்தில் ஒரு பகுதியில் சக்தி முனிவர் முக்தியை வேண்டி வேள்வி ஒன்றை வளர்த்துக் கொண்டிருந்தார். சக்தி முனிவர் ஊதும் மந்திரத்தின் வார்த்தைகளை காதில் கேட்டார்கள் முப்புராதியர்கள் மூவரும். உடனே அந்த வேத மந்திர கோஷங்கள் வரும் திசையை நோக்கி மூவரும் சென்றார்கள். அப்போது அங்கு அவர்கள்,
சக்தி முனிவர் வளர்த்த வேள்வியில் அவருடைய சீடனான சந்திரமுனி சாடினார். இதைக் கண்டார்கள் முப்புராதிர்கள். ஐயோ, இந்த முனிவர் நெருப்பில் விழுந்து விட்டாரே, அவரை காப்பாற்ற வேண்டும் தம்பி, நீ உடனடியாக இந்த மரத்தில் ஏறி வில்வ இலைகளை பறித்து வா. அப்படியே செய்கிறேன் அண்ணா. மூவரும் வில்வ இலைகளை பறித்து கொண்டு சக்தி முனிவரின் வேள்வியில் கொண்டு போட்டார்கள். இதனால் வேள்வியிலிருந்து கரும்புகையானது எழுந்து அண்ட சராசரத்தை சூழ்ந்து கொண்டது.
ஐயனே, இந்த கரும்புகையானது எங்கிருந்து வருகிறது? என்னால் எவருடைய முகத்தையும் காண இயலவில்லை.
என்று சிவபெருமானிடம் கேட்டார். அன்னை பார்வதி, தேவி, முக்தி வேண்டி சக்தி முனி வளர்த்த வேள்வியில் அவருடைய சீடன் சந்திரமுனி சாட அவரை காப்பாற்ற முப்புராதியர்கள் வில்வ இலையை கொண்டு வேள்வியை அணைத்ததால் இந்த கரும்புகையானது எழுந்துள்ளது. நீ உடனடியாக முப்புரகானம் விரைந்து சக்திமுனியின் வேள்வியில் இருந்து எழும் இந்த கரும்புகையை அணைத்து அவருக்கு முத்தியளித்துவிட்டு வா என்றார் சிவபெருமான். சிவபெருமான் கூறியதை கேட்டதும் அன்னை பார்வதி தேவியானவள் தங்க ரதத்தில் ஏறி முப்புரகானகம் நோக்கி விரைந்தாள். சக்தி முனி வளர்த்த வேள்வியின் அருகில் சென்றாள். அன்னை பார்வதி அந்த வேள்வியை 3 முறை சுற்றி வந்தாள். வேள்வியில் இருந்து வந்த வெப்பத்திலன் தாக்கத்தால் பார்வதி தேவியின் அங்கமெல்லாம் முத்து முத்தாக வேர்த்தது. தனது முகத்தில் வியர்த்த வேர்வை துளிகளை வலது கையால் வலித்து வேள்வியில் விட்டெறிந்தாள் அன்னை. உடனே அந்த வேள்வியில் 8 முத்துக்கள் பிறந்து வந்தது. 8 முத்துக்களை எடுத்து சக்தி முனிவர் அதை ஆரமாக தொடுத்தார். ஜெகன்மாதா, இந்த முத்து ஆரத்தை தாங்கள் அணிந்து எனக்கு முத்தியை அளிக்க வேண்டும் என்று பார்வதி தேவியிடம் வேண்டினார். சக்தி முனிவர் அளித்த முத்து மாலையை வாங்கி தனது கழுத்தில் அணிந்து கொண்ட பார்வதா தேவி அவருக்கு முக்தி அளித்துவிட்டு கைலாயம் புறப்பட்டார். சிவபெருமான் சிவகணங்களுடனும் அன்னை பார்வதி தேவியுடனும் கைலாய மலையில் வீற்றிருந்தார். அப்பொழுது ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய என ஏதோ ஒரு பெண் சிவபெருமானை நோக்கி அரும்பெரும் தவம் செய்து கொண்டிருந்தாள். அவள் உச்சரித்த சிவமந்திரம் ஈரேழு 14 லோலோகங்களுக்கும் கேட்டது. அந்த சிவமந்திரத்தின் சத்தத்தை அன்னை உமை பார்வதியால் காதிலும் விழுந்தது. அந்த பெண்ணின் குரலில் இருந்த வலி மற்றும் வேதனையை உணர்ந்த பார்வதி தேவி, யார் அந்த பெண், எங்கிருந்து வருகிறது அவளுடைய குரல் என்று அறிய எண்ணம் கொண்டாள். உடனே பார்வதி தேவி நாரத முனிவரை அழைத்தாள்.
தேவி பார்வதியின் அழைப்பை ஏற்று நாரத மகரிஷி கைலாயம் விரைந்தார். நாராயண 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 நாராயண. அன்னை பார்வதி தேவிக்கு நாரதனின் சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். தேவி, தாங்கள் என்னை அழைத்ததன் காரணம் என்ன என்று அன்னை பார்வதியிடம் கேட்டார் நாரத மகரிஷி.
நாரதா, ஏதோ ஒரு பெண் என் நாதனை நோக்கி தவம் புரிந்து கொண்டிருக்கின்றாள். அவள் மனதின் வலி வேதனையை அவள் குரலில் இருந்து என்னால் உணர முடிகிறது. நீ சென்று அந்த பெண் யார் என்ன என்பதை அறிந்து வந்து எனக்கு தகவல் கூறு என்றாள். அன்னை பார்வதி கூறியதை கேட்டவுடன் நாரதர் அவ்வாறே செய்கிறேன் தாயே என்று புறப்பட்டார்.
நாரத மகரிஷி உலகைச் சுற்றி நகர்வலம் வரத் தொடங்கினார். அப்பொழுது 7 கடல்களை தாண்டி நாகலகப்பட்டினம் என்று ஒரு தேசம் இருந்தது. அங்கு நாகராஜன் மற்றும் நாகக்கன்னி என 2 கொடிய விஷமிக்க நாகங்கள் வாழ்ந்து வந்தது.
நாகராஜன் மற்றும் நாகக்கன்னிக்கு பல ஆண்டுகளாக குழந்தை பேறு இல்லாமல் இருந்தது. ஆதலால் நாகராஜன் மற்றும் நாகக்கன்னி இருவரும் சேர்ந்து சிவபெருமானை நோக்கி குழந்தை வரம் வேண்டி தவமிருந்து கொண்டிருந்தார்கள். இந்த செய்தியை அன்னை பார்வதியிடம் கூறினார் நாரத மகரிஷி.
குழந்தை வரம் வேண்டி பல வருடங்களாக நாகக்கன்னி பெண்ணானவள் தவமிருந்து கொண்டிருப்பதை அறிந்தாள் அன்னை பார்வதாதேவி. ஐயனே, அதோ அங்கு பாருங்கள். நாகலோகப்பட்டினத்தில் நாகக்கன்னி பெண் கொடியால் குழந்தை வரம் வேண்டி தங்களை நோக்கி பல வருடங்களாக அரும்பெரும் தவம் செய்து கொண்டிருக்கின்றாள். அவளுடைய தவத்திற்கு தாங்கள் மனம் இறங்காமல் இருப்பதன் காரணம் என்ன நாதா?
தேவி, நாகராஜன் மற்றும் நாகக்கன்னி முற்பிறவியில் செய்த பாவத்தின் விளைவால் அவர்களுக்கு பிறவியில் குழந்தை என்பது கிடையாது. அதனால்தான் அவர்களுடைய தவத்திற்கு செவிசாய்க்காமல் இருக்கின்றேன். கர்ம பலனை அனுபவித்து ஆக வேண்டும் அல்லவா என்றார் சிவபெருமான்.
ஐயனே, அதெல்லாம் எனக்கு தெரியாது. தாங்கள் அந்த நாகக்கன்னி பெண் கொடியாளுக்கு குழந்தைக்கான வரம் கொடுத்தே ஆக வேண்டும். ஒரு பெண்ணினுடைய மனது இன்னொரு பெண்ணுக்குத்தான் புரியும். அவள் குரலில் இருக்கும் வலி வேதனையை என்னால் உணர முடிகிறது. நீங்கள் என்ன செய்வீர்களோ எனக்கு தெரியாது. நாகக்கன்னி பெண்ணுக்கு குழந்தை கொடுத்தே ஆக வேண்டும் என்றாள் பார்வதி தேவி.
தேவி, அப்படியென்றால் சரி, நாகராஜன் மற்றும் நாகக்கன்னிக்கு குழந்தைக்கான வரம் கொடுக்க முடியும். ஆனால் அதை என்னால் அவர்களுக்கு கொடுக்க முடியாது. நீ நினைத்தால் நாகராஜன் மற்றும் நாகக்கன்னிக்கு குழந்தைக்கான வரம் கொடுக்கலாம் என்றார். சிவபெருமான் கூறியதை கேட்டதும் என்னால் எவ்வாறு குழந்தை வரம் கொடுக்க இயலும் என்று மகாதேவரிடம் கேட்டார் பார்வதி தேவி. உடனே சக்தி பிறக்கும் இடம் உன்னுள் அல்லவா சக்தி என்று கூறினார் சிவபெருமான். நீ நினைத்தால் முடியாத காரியம் என்று ஒன்று உண்டோ என்றார்.
சிவபெருமான் கூறியதை கேட்டவுடன் பார்வதி தேவி சக்தி முனிவர் தனக்கு அளித்த திவ்ய முத்து மாலையை கையில் எடுத்தாள். அதிலிருந்த 8 முத்துக்களை தனது சக்தியால் 8 கற்ப கலசங்களாக பிறப்பித்தார். பின்னர் 8 கலசத்தினுள்ளும் தனது அம்சத்தில் 8 கருவை ஜனிக்க செய்தாள் ஜெகஜனனியான பார்வதா தேவி. ஐயனே, இதோ எனது சக்தியால் 8 கற்ப கலசங்களை உருவாக்கியுள்ளேன். இந்த 8 கற்ப கலசத்தினுள்ளும் எனது அம்சத்தில் 8 கருக்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறது என்றாள் பார்வதாதேவி.
உடனே சிவபெருமான் இந்த 8 கற்பக கலசங்களையும்ல இப்பொழுது நாகக்கன்னியிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இந்த காரியத்தை ஒருவரால் தான் செய்ய முடியும் என்று கூறினார். சிவபெருமான் அகத்திய முனிவரை அழைத்தார். அகத்தியரே, இந்த 8 கற்பக லசங்களையும் நாகலோகப்பட்டினத்தில் குழந்தை வரம் வேண்டி தவம் புரிந்து கொண்டிருக்கும் நாகக்கண்ணையிடத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று கூறினார். சிவபெருமான் கூறியதை கேட்டதும் அகத்தியர் தங்கள் சித்தம் என் பாக்கியம் என்று கூறி 8 கற்ப கலசத்தையும் எடுத்துக்கொண்டு நாகலோகப்பட்டினம் நோக்கி விரைந்தார். நாகலோகப்பட்டினம் வந்த அகத்திய முனிவர் நாகராஜன் மற்றும் நாகக்கன்னி இருவரும் குழந்தை வரம் வேண்டி தவம் புரிந்து கொண்டிருப்பதை கண்டார். ஆகாய மார்க்கமாகவே இருந்து கொண்டு அசரீதி வாக்காகவே உரைக்கலானார். நாகக்கன்னி, இந்த 8 கற்ப கலசங்களையும் அடைகாத்து வா, உனக்கு 8 குழந்தைகள் பிறக்கும் என்று கூறிவிட்டு கற்பகலசங்களை நாகக்கன்னியிடம் கொடுத்தார்.
எட்டு கர்ப்ப கலசங்களையும் தனது அரண்மனைக்கு எடுத்துச் சென்றாள் நாகக்கன்னி. கர்ப்ப கலசங்களை அழகாக அடுக்கி அதன் மீது தனது உடம்பை சுருட்டி கண்ணும் கருத்துமாக அடை காக்கலானாள். இவ்வாறாக நாகக்கன்னி பெண்ணானவள் எட்டு கர்ப்ப கலசங்களையும் 41 நாட்கள் ஒரு மண்டலம் அடைகாத்தாள். ஒரு மண்டலம் கழிந்தது. கர்ப்ப கலசங்களானது வெடிக்க ஆரம்பித்தது.